விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தின் தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனாவின் மனைவியும் பிரபல லாட்டரி நிறுவன அதிபர் மார்டினின் மகளுமான டெய்சி தற்போது சமூக வலைதளங்கள்ல ஒரு பரபரப்பு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். இந்த சமயத்தில் அவர் எதற்காக இந்த அறிக்கை வெளியிட்டிருக்கிறார், அந்த அறிக்கையில் என்னெல்லாம் குறிப்பிட்டிருக்கிறார் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். பிரபல லாட்டரி அதிபர் மார்டின் மருமகன் தான் aadhav arjuna. பல்வேறு அரசியல் கட்சிகளுக்கு lottery martin பல நூறு கோடிகள் தேர்தல் நன்கொடையாக அளித்தது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி இருந்தது. அவரினுடைய மருமகன் aadhav arjuna அரசியல்ல இருந்தார். ஏற்கனவே வாய்ஸ் ஆஃப் காமன் என்ற நிறுவனத்தை நடத்தி வரும் aadhav arjuna கடந்த சில ஆண்டுகளாக அவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருந்தார் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பல்வேறு நிகழ்வுகள், கூட்டங்களை ஒருங்கிணைத்து வந்தவர் aadhav arjuna. இதனைத் தொடர்ந்து அவர் கட்சியில் சேர்ந்து துணை பொதுச் செயலாளர் பதவியும் அவருக்கு வழங்கப்பட்டது. அதன் பிறகுதான் ஆதவ் அர்ஜுனாவின் சமீப காலத்துல அவரினுடைய பேச்சுக்கள் சர்ச்சைகளை ஏற்படுத்தியது. aadhav arjuna திமுகவுக்கு எதிராக பேசி வந்தார். அதாவது தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அரசியலுக்கு வந்தார். அவர் அரசியலுக்கு வரும்போது அவர் மாநாட்டில் பேசியதற்கு aadhav arjuna வரவேற்பு தெரிவித்திருந்தார். அங்குதான் பிரச்சனை ஆரம்பமானது. அதன் பிறகு aadhav arjuna விசிகாவிலிருந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். அண்மையில தான் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்தார். தமிழக வெற்றி கழகத்தில் அவருக்கு தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர் பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அதன் பிறகு ஆதவ் அர்ஜுனாவின் முதல் மேடை, அதாவது தமிழக வெற்றி கழக கட்சியிலிருந்து ஒரு நபராக பேசக்கூடிய முதல் மேடையாக கடந்த 2 தினங்களுக்கு முன்பு தமிழக வெற்றி கழகத்தின் 2ஆம் ஆண்டு தொடக்க விழா நடைபெற்றது. அதில் aadhav arjuna பேசினார். அவர் அங்கு பேசியதுமே கவனம் பெற்றிருந்தது. இந்த சமயத்துல தான் ஆதவ் அர்ஜுனாவின் மனைவி தற்போது ஒரு பரபரப்பு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். அதில் என்ன குறிப்பிட்டிருக்கிறார் அப்படின்னு பார்க்கும்போது, நானும் ஆதவ் அர்ஜுனாவும் எப்போதும் எங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையையும் தொழில் வாழ்க்கையையும் தனித்தனியாக வைத்திருக்க விரும்புகிறோம். அவரினுடைய அனைத்து தொழில் மற்றும் அரசியல் சார்ந்த முடிவுகளும் நிலைப்பாடுகளும் அவரவரின் தனிப்பட்ட தீர்மானங்கள். அவை எங்கள் குடும்பத்தோடு எந்த தொடர்பும் கொண்டவை கிடையாது. எங்கள் வாழ்க்கை குறித்து பரப்பப்படும் அனைத்து தவறான தகவல்கள், ஊகங்கள், வதந்திகள் ஆகியவற்றிற்கு முடிவு கட்டுவதற்காகவே இந்த அறிவிப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் இருவரும் தனித்துவமான பணி வாழ்க்கையையும் தனித்துவமான கருத்துக்களையுமே கொண்டிருக்கிறோம். ஒருவருக்கொருவர் தனி உரிமை மற்றும் தனிப்பட்ட கருத்துக்களை மதிக்கிறோம். இதற்கு மாறாக எந்த ஒரு தவறான கூற்றுகளையும் நாங்கள் எதிர்க்கிறோம். எங்கள் இருவரினுடைய நலனுக்காக தொழில் மற்றும் பொது வாழ்க்கை விவகாரங்களை குடும்பத்தோடு தொடர்பு படுத்தி குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டாம் என எங்கள் நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் நலம் விரும்பிகள் அனைவரிடமும் மரியாதையோடு கேட்டுக்கொள்கிறோம் அப்படின்னு ஆதவ் அர்ஜுனாவினுடைய மனைவி டேசி தெரிவித்திருக்கிறார். அதாவது தொடர்ந்து aadhav arjuna திமுக எதிர்ப்பை பல்வேறு இடங்கள்ல பதிவு செய்து வருகிறார். தமிழக வெற்றி கழகத்தின் 2ஆம் ஆண்டு தொடக்க விழாவில் அவர் பேசியதுமே கவனம் பெற்றிருந்த இந்த சூழ்நிலையில ஆதவ் அர்ஜுனாவினுடைய மனைவி இந்த அறிக்கையை வெளியிட்டிருப்பது தற்போது கவனம் பெற்று வருகிறது.